கேக்குன்னு சொன்னதும் எக்ஸ்பிரஸ் டெலிவரியில கொண்டு வர வச்சேன். கேக்க பார்த்ததும் பூமிக்கு கடுப்பு தாங்கல.
இன்னும் டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குமா?
அவன் பொண்ணுன்னு தெரியும் போது முதல்ல ஷாக் ஆவான், அப்புறம் என் பக்கம் வந்துருவான்.
அவனை முத்தழகு மொத்தமா மாத்தி வச்சிருக்காங்கம்மா.
அதுல மட்டும் முத்தழகு கேடி.
லீவ் it அஞ்சலி. அவ கேடியா இருந்து அவ குழந்தைய கூட அவளால காப்பாத்திக்க முடியல. கண்ணுக்கு எதிராவே இருக்கு, பால் குடுக்கறா, ஆனா அவளுக்கு தெரியல. இத விட அடி அவளுக்கு என்ன இருக்கு?
இன்னும் கொடுக்கணுமா? என் பூமிய விட்டு என்ன விட்டு அவங்க ஓடி போகணும், நாங்க வாழ ஆரம்பிக்கணும்.
அண்ட் நீ சொன்னியே ஆயாமா,
அது இப்போ நான் இல்ல, முத்தழகுதான். இப்போ உனக்கு புரிஞ்சுதா? அம்மா சொல்லு.
நான் மீனாட்சிக்கு ஆயாமான்னு நீ கிண்டல் பண்ணுவியே.
இப்போ உனக்கு என் பொண்ணு மீனாட்சி பதில் சொல்லிருக்கா. என்ன?
ஓகே ஓகே, ஒத்துக்கிறேன். குழந்தை உன்னதான் மம்மியா நினைக்கிறா, முத்தழகு ஆயாம்மா. போதுமா?
This is what I want. And இனி முத்தழகு பால் கொடுத்தாலும் உயிரே கொடுத்தாலும் எனக்கு எந்த கோபமும் வராது. ஏன்னா அவங்க ஜஸ்ட் ஆயாமா தான்.